இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த பொண்ணு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பொண்ணோட மாமியார் நீயும் உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்லி தன்னோட மருமகளை உட்கார சொல்றாங்க. அந்த பொண்ணும் சரின்னு சொல்லிட்டு சேர்ல உட்கார வராங்க. அப்போ அந்த பொண்ணோட புருஷன் புருஷனுக்கு சரிசமமா உட்கார்ந்து சாப்பிட வரியா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, போய் கீழே உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்லி தன்னோட பொண்டாட்டிய விரட்டி விட்டுறான். அந்த பொண்ணும் தட்டை எடுத்துக்கிட்டு போய் கீழே உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. உடனே அந்த பொண்ணு நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப இங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு அதையே நினைச்சு ரொம்ப பீல் பண்றாள். அதனால அவளால எந்த வேலையுமே ஒழுங்கா செய்ய முடியல, ஒரு பைத்தியம் மாதிரி ஆகிட்டாள். உடனே அந்த பொண்ணோட மாமியார் வந்து என்னோட பையன் செஞ்ச தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வா நம்ம ஹாஸ்பிடலுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தன்னோட மருமகளை ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்க மருமகளோட உடம்பு எல்லாமே நல்லாதான் இருக்கு, அவங்களோட மனசு தான் சரியில்லை, அவங்கள கொஞ்சம் சந்தோஷமா பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிடலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே இந்த பொண்ணோட புருஷன் ஏண்டி என்கிட்ட சொல்லாம நீ வீட்டை விட்டு வெளியே போறியா, எங்க அம்மா கூப்பிட்டா அவங்க கூடயே போயிருவியான்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமா பேசுறாரு. அதை கேட்ட அந்த பொண்ணு பலார்னு ஒரு அறை விட்டு, இவ்வளவு நாள் நீ பண்ணதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்ததுக்கு காரணம் குடும்பம் கெட்டு போக கூடாதுன்னு தான், ஆனா நீ இப்ப இந்த அளவுக்கு கேவலமா நடந்துகிட்டதுக்கு அப்புறம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இந்த பொண்ணு செஞ்சது சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணுங்க.